நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பகுதி பத்து பார்க்க போகிறோம். ஒன்பது பகுதி பார்த்தாச்சு. இன்னைக்கு பாருங்க, தமிழிலும் ஆங்கிலத்திலும் இல்லாத ஹிந்தியில் உள்ள சில ஒலிகள் இங்கு தரப்படுகின்றன. இவை தமிழ் நீங்கலாக பிற இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ளன. பகுதி எட்டில் கொடுக்கப்பட்ட மெல்லிய கனத்த ஒலிகளுள்ள எழுத்துக்களை திரும்பவும் படித்து பார்த்து கொள்ளவும். இக் பிளஸ் அ க என்பது போலவே, இது வந்து தமிழ் எழுத்து, அதை போலவே இங்க வந்து ஹிந்தி எழுத்துல கொடுத்துருக்காங்க. இக் பிளஸ் அ க அமைகின்றது. இந்த தமிழ்ல வந்து இக்கு பிளஸ் அ க எப்படி வருதோ அதே போலவே ஹிந்தியில இந்த இக் பிளஸ் அ க வருது அப்படின்னு சொல்றாங்க. அவ்வாறே ச ட த ப இது வந்து நம்ம மெய்யெழுத்தா வாசிக்கும் போது இச்சு இட்டு இத்து இப்பு அந்த மாதிரி வரும் ஆகிய மெல்லிய ஒலிகளும், அதே மாதிரி க ஜ ட த ப எனும் கனத்த ஒலிகளும் உடைய எழுத்துக்கள் உயிரெழுத்தாகிய அ சேர்க்கப்பட்டு உச்சரிக்கப்படுகின்றன. இப்ப க அப்படின்னா இக்கு, அதோட அ சவுண்டு சேர்ந்தாதான், ஆ அப்படிங்கிற உயிரெழுத்து சேர்ந்தாதான் க ஆகுது இல்லையா? அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. இவ்வெழுத்துக்களுடன் சேர்த்த ஆவானது சிற்றுயிர் ஆகும். மேற்கண்ட பத்து எழுத்துக்களுடனும் ஹ வென்னும் பேருயிர் சேர்க்கப்பட்டு மேலும் பத்து எழுத்துக்கள் அமைகின்றன. இக் பிளஸ் ஹ க, இக் பிளஸ் ஹ க. இப்போ நம்ம க வரிசையில் ரெண்டாவதா எழுதுவோம் இல்லையா, அதையும் நம்ம க அப்படின்னே படிக்கக்கூடாது. அதோட இந்த ஹ சேர்த்து க அப்படின்னு எழுதணும். இச் பிளஸ் ஹ ச வாகின்றது. அவ்வாறே பிறவும் ஆகும். அதே போலவே எல்லாமே எழுதணும் அப்படிங்கிறாங்க. பேருயிர் சேர்க்கையால் உண்டாகும் பத்து எழுத்துக்களை உச்சரிப்பது சிறிது சிரமமானது. ஆகையால் ஊன்றி கவனித்தால் புரிந்து கொள்ளலாம். தமிழில் கோபத்துடன் சி என்பதை உச்சரிப்பதில் ஏற்படும் அழுத்தமே ச வென்னும் பேருயிர் மெய்யில் ஏற்படுகின்றது. அதாவது மெய்யெழுத்தையும் பேருயிர் ஹவையும் சேர்த்து ஒரே எழுத்தாக நீட்டாமலும் இரண்டையும் பிரிக்காமலும் அழுத்தத்துடன் உச்சரித்தல் வேண்டும். இக் பிளஸ் ஹ க தானே, அதை இக்கு ஹ என எழுதிவிடலாமே என தோன்றும். அப்படியாயினும் அது கஹ் ஆகிவிடும். முதலெழுத்தாகிய க உயிர்மெய்யான க என்றே உச்சரிக்கப்படும், இக் ஆகாது. அது மட்டுமல்ல, கவில் உள்ள இக்குக்கு துணை எழுத்துக்கள் சேர்க்கப்பட்டு உயிர்மெய் எழுத்துகளாக அமையும் நிலையில் கூட இக் என்று மெய்யெழுத்தாகவே இருக்கின்றது. அத்துடன் சேர்த்த பேருயிர் ஹ உடன் உயிர் எழுத்து கா, கி, கி என ஹ தான் மாற்றம் பெறுகின்றது. இப்போ பாருங்க, மெல்லிய ஒலி, கனத்த ஒலி, சிற்றுயிர், பேருயிர். மெல்லிய ஒலியிலேயே சிற்றுயிர் பேருயிர் வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க, க இது வந்து சிற்றுயிர். அந்த கவோட இக்கோட அ சேர்ந்து வர்றது சிற்றுயிர் அப்படின்னு பார்த்தோம். இக்கோட ஹ சேர்ந்து வர்றது பேருயிர் அப்படின்னு பார்த்தோம். அதுலேயே அந்த மெல்லிய ஒலியிலேயே சிற்றுயிர் பாருங்க, க, க, ச, ச, ட, ட, த, த, ப, ப. இது இந்த லைன்ல வர அந்த பேருயிர் இருக்கு இல்லையா, அந்த எழுத்தெல்லாம் நீங்க சொல்லும்போது வாய்க்கு முன்னாடி நீங்க கையை வச்சுட்டு அந்த எழுத்தை சொன்னீங்கன்னா நம்ம வாயில இருந்து காத்து வெளியில வந்து நம்ம கையில படும். அப்பதான் அந்த ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த பேருயிர் இந்த எழுத்து இருக்கு இல்லையா, அதை உச்சரிக்கும் போது அதே மாதிரி இங்க கனத்த ஒலியில பாருங்க, சிற்றுயிர் பேருயிர், இதுல க, க, ஜ, ஜ, ட, ட, த, த, ப, ப. மேற்கண்டவாறு க, ச, ட, த, ப ஆகிய ஐந்து எழுத்துக்களின் ஒவ்வொரு இனத்திற்கும் நாலு நான்கு எழுத்துக்கள் உள்ளன. இந்நான்கையும் சேர்த்து உச்சரிக்காமல் மேலே பிரித்து காட்டியவாறு மெல்லிய ஒலிகளான கவையும் கவையும் சேர்த்து உச்சரித்தல் வேண்டும். பிறகு கனத்த ஒலிகளான கவையும் கவையும் சேர்த்து உச்சரித்தல் வேண்டும்.
அவ்வாறே பிறவற்றையும் பிரித்து உச்சரித்து பழகினால் தெளிவாகவும் சுத்தமாகவும் உச்சரிக்க இயலும். இனவெழுத்துக்கள் நான்கையும் சேர்த்து சொன்னால் அவற்றின் வித்தியாசம் இல்லாமல் தவறான உச்சரிப்பாகிவிடக் கூடும். அதாவது இந்த ரெண்டு எழுத்தையும் ஃபர்ஸ்டையும், அதாவது மெல்லிய ஒலி க க க க அப்படி பிரித்து படிக்கணும். க க க க அப்படிங்கும்போது அந்த மிஸ்டேக் வந்து வரத்துக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த மெல்லிய ஒலியை வந்து தனியாகவும் கனத்த ஒலியை தனியாகவும் நம்ம உச்சரிக்கும் போது, இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, க க க க அப்படி பிரித்து சொல்லும் போது உங்களுக்கு தவறு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்க, க க கி கி கு கு கே கை கோ கௌ. மேற்கண்டபடியே இப்பாடத்தில் கொடுக்கப்பட்ட புது எழுத்துக்கள் பத்தையும் பல தடவை உயிர்மெய் எழுத்தாக எழுதி பயில வேண்டும். மேற்கண்ட விளக்கத்திற்கு உதாரணம் கீழே காண்க. க அதோட ஹ, க பிளஸ் ஹ க, இக்கு பிளஸ் ஹ க, இக்கு பிளஸ் ஹ க. இப்போ இங்கே பாருங்க, கு பிளஸ் இ, இக்கு பிளஸ் இ கி, இக்கு பிளஸ் இ கி. இச்சொல்தான் ஆங்கிலத்தில் நெய் என்னும் பொருளுடையதாகும். இப்போ இங்கே பாருங்க, இங்கிலீஷ் லெட்டர் பி அதோட ஹ சேர்ந்து ப ஆகுது. அதே மாதிரி இங்கே ஹிந்தி எழுத்து பாருங்க, ப போட்டு கீழே ஒரு சின்ன டாட் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ அது இப்பு பிளஸ் ஹ ப, இப்பு பிளஸ் ஹ ப. அதே மாதிரி ப பிளஸ் அ ப, இப்பு பிளஸ் ஆ ப, அந்த ஹ சவுண்டு இங்கே வரணும் என்று ஆவதால் நமது நாட்டின் பெயர் பாரத். பாரத் என்பதை ஆங்கிலத்தில் பிஹெச்ஏஆர்ஏடி பாரத் என எழுதுகிறோம். இவ்வெழுத்துக்களில் ஜி பி ஆகிய எழுத்துடன் ஹச் ஹ எனும் பேருயிர் சேர்க்கப்பட்டிருப்பதை கவனிக்க. இனி கீழே கொடுக்கப்படும் சொற்களை பன்முறை மேலே கூறிய விளக்கங்களை பின்பற்றி தெளிவாக உச்சரித்து வாசித்து பழக வேண்டும். ஓகே, இப்போ பாருங்க, சிற்றுயிர் அப்படின்னா அ சேர்ந்ததை சிற்றுயிர் அப்படிங்கிறோம். அதே மாதிரி பேருயிர் அப்படின்னா ஹ சேர்ந்தது. இப்போ சிற்றுயிர்லேயே மெல்லிய ஒலி கனத்த ஒலி ரெண்டும் பிரித்து காமிச்சிருக்காங்க. பேருயிர்லேயும் அதே மாதிரி மெல்லிய ஒலி கனத்த ஒலி. இப்போ மெல்லிய ஒலி சிற்றுயிரில் மெல்லிய ஒலி பாருங்க, க.
அடுத்தது செகண்ட் வந்து ச, தேர்டு ட, ஃபோர்த்து த, அடுத்தது ப. அதே மாதிரி கனத்த ஒலி பாருங்க, க, அடுத்தது ஜ, அடுத்தது ட, த, ப. இப்போ மெல்லிய ஒலிக்கு கவுக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க, க இர். இதை ரன்னு சொல்லாமல் ஏன் இர் அப்படின்னு சொல்கிறோன்னா, கடைசியாக வர எழுத்து இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஆவல முடிகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இர் அப்படின்னு நம்ம படிக்கணும். இப்போ ர அப்படின்னு இர் ப்ளஸ் அ சேர்ந்தா ர இல்லையா, அது மாதிரி அந்த அகர வரிசையில் முடிஞ்சிச்சு அப்படின்னா க அந்த ரவை வந்து இர் அப்படின்னு படிக்கணும். அப்போ க இர், க இர். இப்போ இதே ரா அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அந்த மாதிரி நம்ம படிக்க முடியாது. இப்போ அந்த மாதிரி எதுவும் நெடில் வரல, அகர வரிசையிலே முடிஞ்சிருக்கனால இந்த ராவை வந்து இர் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஏற்கனவே அந்த ரூல்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ க இர், கர் அப்படின்னா செய். அடுத்தது பாருங்க, கனத்த ஒலியில க, கம், தூக்கம். அடுத்தது செகண்டு ச, சல், நட. இந்த செகண்ட் லெட்டர் எல்லாமே இந்த ரூல் படி தான். அதாவது அகர வரிசையில் முடியும் போது நம்ம புள்ளி வச்சு மெய்யெழுத்தாக படிக்கணும் அப்படிங்கிற ரூல் படி தான் இங்கே நம்ம ரீட் பண்ணிட்டு வரோம். அடுத்தது ஜ, ஜக், உலகம். ட, டல், நீக்கப்படல். இது வந்து மெல்லிய ஒலி. அடுத்தது ட, டர், இது கனத்த ஒலி, பயம். த, தக், வரை. அடுத்தது த, தம், மூச்சு. ப, பர், மேல். இது வந்து மெல்லிய ஒலி. ப, பன், ஆகுதல், கனத்த ஒலி. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க பேருயிர். பேருயிர் அப்படின்னா ஹ சேர்ந்ததை பேருயிர் அப்படின்னு சொல்கிறோம். அதில் வர எழுத்துக்கள் மெல்லிய ஒலியுடைய எழுத்துக்களை பார்க்கலாம். க, ச, அதுக்கப்புறம் ட, த, த்வ. அதிலே கனத்த ஒலி பார்த்தீங்கன்னா கர், ஜட், டக், தன், பர். இதெல்லாமே கனத்த ஒலியுடைய பேருயிர். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த கவுக்கு ஒரு வார்த்தை உதாரணம் கொடுத்துருக்காங்க, கத்து. கத்து அப்படின்னா கடிதம். அடுத்தது கனத்த ஒலி கர், அதுக்கு வீடு.
அடுத்தது சத், பேருயிரில் மெல்லிய ஒலியோடது ச, சத் அப்படின்னா மாடி. அடுத்து கனத்த ஒலியில் பாருங்க ஜட் வீடு. அடுத்தது டக், டக் அப்படின்னா திருடன். அடுத்தது கனத்த ஒலியில் டக் மூடு. அடுத்தது தல் அப்படின்னா இடம், தன் அப்படின்னா செல்வம், ஃபல் பழம், பர் நிரப்பு. விதிப்படி கடைசி எழுத்துக்களை மெய்யெழுத்தாகவே உச்சரித்தல் வேண்டும். இதெல்லாமே நீங்கள் எழுதி வச்சுட்டு அடிக்கடி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த சவுண்டெல்லாம் கரெக்டாக வரும். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் வர்றதை ஃபுல்லாக அந்த லெட்டர்ஸ் தனியாக நோட்டு போட்டு நீங்கள் எழுதி வச்சுட்டு வாங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.